ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி பண்ணியாச்சு பார்த்தீங்களா? தெரியுதா? மழை நேற்றுக்கு வந்து ஹலோ வியூவர்ஸ் வணக்கம். நான் நேற்றுக்கு வந்து உங்கள்கிட்ட இந்த பைப்பை ரெடி பண்ண போகிறேன்னு காமிச்சேன். ரெடி பண்ணி இவ்வளோ நேரமாக இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. மழைங்க எங்கள் ஊரில் ரொம்ப மழைங்க. எனக்கு ஒரே குறிக்கோள், இது எப்படியாவது பண்ணி முடிக்கணும்னு. எப்படி இருக்குது சொல்லுங்கள் வியூவர்ஸ். நான் ரொம்பவே இதை கஷ்டப்பட்டு தான் பண்ணினேன். ஏன்னா நேற்றுக்கு காமிச்சேன், இன்றைக்கி அதை காமிச்சிடணும் உங்களுக்கு எப்படியாவது அப்படின்னுட்டு எல்லாத்துலேயும் நல்லா பூவெல்லாம் சொருகியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள். நீங்கள் வந்து பண்ணுறதானா கம்பியை சொருகி பண்ணுங்கள். நான் வந்து கயிறில், வேஷ்டி கயிறில் பண்ணியிருக்கேன். வியூவர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதான் கொஞ்சம் ஆடுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.